Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் வைகாசி மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும், இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய பலன்கள் நமக்கு எப்படி இருக்கும், சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா, இதான் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது ஃபஸ்ட்டு நமக்கெல்லாம் தேவை வேலை, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குது, இதான் மெயினாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ஜாபுக்குரிய கிரகம் சனி பகவான், அவரும் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். இந்த மாதம் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு கோச்சாரத்தில் அவங்களுடைய பத்தாம் இடத்துல கிட்டத்தட்ட நான்கு கிரகங்கள் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம். பத்தாம் இடம்னாலே ஒரு பக்கம் அரசு, அரசு சார்ந்த இனங்கள், கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடுவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்துக்கு கிடைக்குது. இது அத்தனையுமே நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் வேலையில் நல்லதொரு வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் இருக்குது. நான் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டேன், எனக்கு வேலை கிடைக்கணும், வேறு நல்ல ஜாப் கிடைக்குமான்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ தாராளமாக சிம்மராசியில் பிறந்த நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு நல்லதொரு வேலை உங்களுக்கு உண்டு. என்னை வேலையை விட்டு வெளியேற்றிட்டாங்க, நான் எனக்கும் நல்ல வேலை கிடைக்குமாங்கிறவங்களும் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக வேலை இருக்குது. எனக்கு நல்ல ஏஜ் ஆயிடுச்சு, எனக்கு வேலைக்கான சோர்சஸ் இருக்கா அப்படின்னு யோசிக்கிறவங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதம் உங்களுக்கான வேலை உண்டு. ஆக வேலை இழந்தவர்கள், வேலையை பற்றி வெளியேற்றப்பட்டவர்கள், வயதானவர்கள் யாராக இருந்தாலும் இந்த மாதம் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு பெட்டர் ஜாப் இருக்குது. எனக்கு கடந்த காலத்தில் வேலைக்கு என்னுடைய படிப்புக்கான வேலை இல்லைன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த மாதம் முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய படிப்புக்கு தகுந்த வேலை, உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த சம்பாத்தியம், இது அத்தனைக்கும் இந்த மாதம் வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானம் நல்லா இருக்கார், உங்கள் சர்வீஸ் ஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்குறாங்க. எல்லாத்துக்கும் மேலே சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு பத்தாம் இடத்துல அத்தனை கிரகங்கள் இருக்கிறது மிகப்பெரிய நன்மை. ஆக உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் இருக்கீங்க, ஜாபில் இருக்கீங்க, நீங்கள் டெய்லி வேஜஸில் இருக்கீங்க, அல்லது வீக்லியில் இருக்கீங்க, மந்த்லியில் இருக்கீங்க, எந்த ப்ரொஃபஷனில் இருந்தாலும் சரி நல்லா இருக்குது. நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, ப்ரைவேட் செக்டாரில் இருக்கீங்க, எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க, எல்லோருக்குமே இந்த மாதம் சாதகமான பலன்கள் உண்டு.
என்னுடைய வேலையில் நான் ஏதாவது ப்ரொமோஷன் எதிர்பார்த்தா கிடைக்குமா? இந்த மாதம் உங்களுக்கு அமையும். ஏதாவது இன்க்ரிமெண்ட் இருக்கா? டெஃபினட்டாக இருக்குது. பெரிய லெவலில் நான் வந்து ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் கிடைக்குமா? கிடைப்பதற்கான சோர்ஸஸும் நிறையா இருக்குது. எது எப்படி இருந்தாலும் ஜாப்பை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. சரி, ஏதாவது பெரிய லெவலில் நான் ஏதாவது லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் லோனுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் கவர்மெண்ட்டில் அப்ளை பண்ணாலும் சரி, ப்ரைவேட்டில் அப்ளை பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை வேறு யார்ட்டையாவது பேங்க்குக்கு அப்ளை பண்ணி கேட்டிருந்தாலும் சரி, கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதம் ஏதாவது வழக்குகள் இருக்குது, நான் ஜெயிச்சிருவேனா அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வழக்குகள் வந்து ஜெயிப்பதற்கான வாய்ப்பு அல்லது விடுபடுவதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய எதிரிகள், நேரடியான மறைமுகமான எதிரிகள் அத்தனை பேர்த்தையும் நீங்கள் இந்த மாதம் ஜெயிப்பீங்க. அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. ஏதாவது லோனுக்கு அப்ளை பண்ணுறது மட்டுமல்ல, காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் மட்டுமல்ல, எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் இந்த மாதம் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதோடு நான் ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணாலும் கிடைக்குமானாலும் கிடைக்கும். ஆக வேலை, வேலையின் மூலமாக நல்ல வருமானம், சம்பாத்தியங்கள், இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக யாருக்கெல்லாம் டயபெட்டிக் இருக்குது, ஒபிசிட்டி இருக்குது, தைராய்டு இருக்கோ, முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்களில் பிரச்சனை உள்ள அத்தனை பேரும் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஒரு பக்கம் வேலை, வருமானம், சம்பாத்தியத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் நோயுடைய தன்மை கூடுதலாக பண்ணும். ஆக உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கும். நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கான பிஸ்னஸ், சொந்த பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அந்த பிஸ்னஸ் ரொம்ப பெரிய லெவலில் நல்லா இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் ரெண்டு பேருமே ஓரளவுக்கு சம்பாத்தியம் பண்ணுவீங்க. இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும், ஒரு பெரிய லெவலில் ஆண்டர்பிரனராக வரணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ தாராளமாக மூவ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள், கிரக நிலைகள் சாதகமாக இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கை இந்த மாதம் அவ்வளோ சிறப்பாக இல்லை. கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாக இருக்காது. ஒன்று ரெண்டு பேரில் யாராவது ஒரு பிரிவு அல்லது பிரச்சனை, போராட்டம் இதெல்லாமே ஃபேஸ் பண்ண வேண்டிய காலங்கள் இந்த மாதங்களில் இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதிர்பாராத பொருள் வரவு, தன வரவு இருக்குது. அதனால் உங்கள் வாழ்க்கையில் மா மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படுவதற்கான சூழ்நிலைகளும் இருந்துகிட்டே இருக்குது.
இந்த மாதத்தில் உங்களுடைய ஹையர் ஸ்டடி ரொம்ப நல்லா இருக்குது. யாரெல்லாம் உயர்கல்விக்காக வேறு மாநிலத்திற்கும் அதர் கண்ட்ரிக்கும் மூவ் பண்ணுறவங்க தாராளமாக மூவ் ஆகலாம், பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, நான் வேறு ஜாபுக்கு ட்ரை பண்ணுறேன், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடலாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். உங்களுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே நான் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருக்கேன், வீசா அப்ளை பண்ணியிருக்கேன், கிடைக்குமானா இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் மெயினாக நீங்கள் மெயின்டைன் பண்ண வேண்டியது உங்களுடைய நட்பு வட்டாரத்தை. உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப் யாராக இருந்தாலும் இந்த மாதம் உங்களை விட்டு பிரிஞ்சு போவாங்க, அல்லது அவங்கள விட்டு நீங்கள் பிரிஞ்சிருப்பீங்க. இது ரொம்ப முக்கியம். உங்களுடைய மூத்த சகோதரிகள் அல்லது சகோதரர்களுக்காக செலவு பண்ணணும், அல்லது அவர்களும் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் ஏதோ ஒரு விதத்தில் உண்டு. இந்த மாதம் நம்முடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் ரொம்ப நல்லா இருக்குது. கையில் பணம், தனம், பொருள் இருக்கும், வருமானங்கள் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது பெரிய லெவலில் ட்ரேடிங் பண்ணணுங்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ரிட்டர்ன்ஸ் கிடைக்குங்கிறதுக்காக பெரிய லெவலில் கடன் வாங்கியோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டோ வேண்டாம். விட்டதை பிடிக்கணும்னு பெருசாக ஆசைப்படாதீங்க. சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் இந்த மாதம் இல்லை. உங்களுடைய அரசியல் வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றத்தை செய்யும் இந்த மாதம். உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் சமுதாயத்தில் உங்களுக்கான அந்தஸ்து கூடும். உங்களுடைய தொண்டர்கள் உங்களுக்கு பாலமாக இருப்பாங்க. இந்த மாதம் நீங்கள் எல்லா விதமான கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும், ரெக்கக்னைஸ் இருக்குது. உங்களுடைய துறைகளில் நீங்கள் பாப்புலாரிட்டியாக இருப்பீங்க. தொழிலும் உங்களுக்கு நல்லா இருக்கும், வருமானமும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதம் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்க, உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது தொழில், உங்களுக்கு சொந்த தொழில் பண்ணிங்கன்னா, நான் முதலே சொன்ன மாதிரி தொழில் நல்லா இருக்குது, ஆனாலும் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, தொழில் விட்டு விட்டு நடக்கும். லாபம் இருந்தால் கூட இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷன் நல்லா இருக்குது, அதுக்கு தகுந்த சேல்ஸு, ப்ராஃபிட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். உங்களுடைய கல்வி, அண்டர் எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன் அத்தனையும் நல்லா இருக்குது. யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பை, ஆதரவை, பாசத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும்.
இந்த மாதம் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக பெரிய கஷ்டம் ஒன்றும் இல்லை. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிப்பவங்களுக்கும் நல்லா இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடையும். உங்களுடைய எண்ணங்கள் செயலாக்கம் வரும். யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு நன்மையாக இருப்பார்கள், உண்மையாகவும் இருப்பார்கள். உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கோ அப்டேட் பண்ணுறதுக்கோ சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். இந்த மாதத்தில் எதிர்பாராத பயணம், குறிப்பாக வேலை நிமித்தமான பயணம், அந்த பயணத்தால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனைக்கும் இந்த மாதம் வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்குது. ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் இருக்குது. உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருந்தால் விற்கும், நல்ல விலைக்கு விற்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறுவதற்கான சூழ்நிலைகள் நிறைய இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை பிரதானமாக வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் குலதெய்வத்தையும் நல்லா வழிபாடு பண்ணுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதத்தில் முழுமுதற் கடவுள் விநாயகரையும் முருகனையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் இன்னும் உங்களுக்கு சிறப்பாக அமையும். நன்றி, வணக்கம்.